அதுக்கு பிறகு கடைசியாக தசமத்தை தசம எண்ணால் வகுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முதலாவது கணக்கை நாங்கள் செய்து பார்ப்போம். முதலாவது வினா வந்து பூஜ்ஜியம் தசம் ரெண்டை ரெண்டாவது வகுக்கிறது அப்படின்னு இருக்குது. அதை நாங்கள் செய்து பார்ப்போம். சின்ன கணக்கு தான், வகுத்தல் அடையாளமே போட்டு நாங்கள் செய்யலாம். பூஜ்ஜியம் தசம் ரெண்டை ரெண்டால் வகுக்க போகிறோம். முழு எண்ணால் வகுக்கிறோடைய முழு எண் வகுத்தல் எங்களுக்கு தெரியும். தசமத்தை வகுக்க தெரியாட்டிக்கு முழு எண்ணை முழு எண்ணால் வகுக்க தெரியும். அதே மாதிரி தான் வகுக்க போகிறோம். தசத்தை விட்டுட்டு வகுக்க வேண்டிய மேலே பூஜ்ஜியத்தை ரெண்டாக வகுக்கலாம்டா இல்லை, பூஜ்ஜியம் தான். தசத்துக்கு நேர தசம் போடணும். வகுத்தல் செய்யும்போது தசத்துக்கு நேர தசம் போடணும். ஆகவே தசத்துக்கு நேர தசம் போட்டாச்சு. இப்போ ரெண்டை ரெண்டாக வகுத்தா இங்கே பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மீதி ரெண்டரை வைக்கணும்டா, ரெண்டு ரெண்டாக வகுத்தோம்டா ஒன்று. ஆகவே பூஜ்ஜியம் தசம் ஒன்று தான் இதுக்குரிய விடை. பூஜ்ஜியம் தசம் ஒன்றுன்றது இதுக்குரிய விடை. அதே மாதிரி தான் இதுவும் செய்ய போகிறோம். தசம எண்ணெய் வகுக்க தெரியாட்டிக்கும் முழு எண்ணெய் வகுக்க தெரியும், முழு எண்ணெய் முழு எண்ணெய் முழு எண்ணாக வகுக்க தெரியும். ஆனால் தசம எண்ணெய் தசம எண்ணெய் வகுக்கிறது மூன்றாவது கணக்கு நாலாவது கணக்கு தான் நம்ம முக்கியம் முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். இதை நாங்கள் பழமையாக வகுக்கிற மாதிரி வகுத்து எழுத வேண்டிய பூஜ்ஜியத்துக்குள்ளே இல்லை. ஆகவே பூஜ்ஜியம் தசத்துக்கு நேர தசத்தை போட்டுட்டு பூஜ்ஜியம் ஒன்பது அரைக்கணும்டா ஒன்பது மூன்றாவது வகுத்தோம்டா மூன்று. ஆகவே இதுக்குரிய விடை வந்து பூஜ்ஜியம் தசம் மூன்று தான் இதுக்குரிய விடை. முழு எண்ணெய் எப்படி வகுக்கிறோமோ அதே மாதிரி வகுத்துட்டு தசத்துக்கு நேர தசம் போடுறோம். தசத்துக்கு நேர தசம் போடுறோம். இப்போ தசம எண்ணெய் வகுக்கிறது தான் முக்கியமானது. தசம எண்ணெய் தசம எண்ணெய் வகுக்கிறது. மூன்றாவது கணக்கும் தசம எண்ணெய் முழு எண்ணால் வகுக்கிறது தான். இதை நாங்கள் செய்துட்டு தசம எண்ணெய் தசம எண்ணால் வகுக்கிறது பார்ப்போம். இதுக்கும் அதே மாதிரி இலகுவாக வகுக்கலாம். நாங்கள் நாலு தசம் ரெண்டை வகுக்க போகிறோம். ரெண்டால் இலகுவாக வகுத்து பார்த்து பார்த்தோன்னே வகுத்து போட்டு போடலாம். ரெண்டு தசம் ஒன்று ரெண்டு போட்டு போயிடலாம். ரெண்டாவது இது நாங்கள் செய்யலாம். ரெண்டால் நாலு வகுத்தோம்டா ரெண்டு தான் நாங்கள் எழுதியாச்சு. ஆகவே நாலு இங்கே ரெண்டு வைக்கணும்டா ரெண்டு ரெண்டாவது வகுத்தோம்டா ஒன்று. ஆகவே ரெண்டு தசம் ஒன்று தான் பார்த்தோன்னே போட்டு போயிடலாம். ரெண்டு தசம் ஒன்று இதை வகுத்து போட்டு தசத்தை தசத்துக்கு நேர் தசம் குத்தினா சரி. முக்கியமானது தசத்துக்கு நேர் தசம் குத்தணும். கூட்டல் கழித்தல் செய்யும் போதும் அதே மாதிரி தான். அதை நாங்கள் அடுத்ததாக பார்ப்போம். இப்போ இங்கே முக்கியமானது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். மூன்று தசம் ஆறை வகுக்க போகிறோம். பூஜ்ஜியம் தசம் மூன்றால் வகுக்க போகிறோம். இப்போ எங்களுக்கு தசம எண்ணால் வகுக்கிறது தெரியாது. தசம எண்ணால் வகுக்கிறது தெரியாது. அதனால் தசம எண்ணை முழு எண்ணாக மாற்றினா எங்களுக்கு வகுக்க சுகம். தசம எண்ணை முழு எண்ணாக மாற்ற போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னா முக்கியமானது இந்த தசம பூஜ்ஜியம் தசம் மூன்று ரெண்டு இருக்கிறத முழு எண்ணாக மாற்ற போகிறோம். இந்த தசத்தை பின்னுக்கு கொண்டு போகணும்னா மூன்று ரெண்டு மாறிடும். அதாவது பூஜ்ஜியம் தசம் மூன்று ரெண்டு இருந்துச்சுன்னா இந்த தசத்தை பின்னுக்கு கொண்டு போகணும்னா மூன்று தசம் ரெண்டு வந்துடும். ஆகவே மூன்று முழு எண்ணன் வந்துடும். ஆகவே இதை பத்தால் பெருக்கிறோம்னு சொல்லலாமா? பத்தால் பெருக்கினா முழு எண் மூன்றாக வரும், மூன்று ரெண்டு வரும். இல்லாத பத்தால் பெருக்கினோடையா உள்ளுக்கையும் பத்தால் பெருக்கும். அதாவது ஒரு தானம் பின்னுக்கு கொண்டு போகணும், இங்கேயும் ஒரு தானம் பின்னுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு ஞாபகம். இல்லாட்டிக்கு உள்ளுக்கையும் பத்தால் பெருக்கணும். வழியில் பத்தால் பெருக்கினா உள்ளுக்கையும் பத்தால் பெருக்கணும். அப்படி இல்லாட்டிக்கு வகுத்தலுக்கு இந்த பக்கமும் பத்தால் பெருக்கி வகுத்தலுக்கு முன்னுக்கும் பத்தால் பெருக்கணும். எப்படி எழுதினா ஒன்று தான்.
இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, மூண்டை முப்பத்தி ஆறு மூன்றாவது வகுக்க போகிறோம். அவ்வளோதான். முப்பத்தி ஆறு மூன்றாவது எழுதுறதா எங்களுக்கு விட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு வகுத்தல் மூன்று. ஏன்னா இந்த பக்கம் பத்தாயிரம் வைக்கணும்டா முப்பத்தி ஆறுன்னு வந்துடும், இந்த பக்கம் பத்தாயிரம் வைக்கணும்டா மூணு ரெண்டு வந்துடும். ஏன்னா வகுக்கிறது நாங்கள் தசம வகுக்க முடியாதுன்றபடியாகத்தான் வகுக்கலாம், வகுக்கிறது கஷ்டம்ன்றபடியாகத்தான் ஒரு பக்கம் பத்தால் பெருக்கிறோம். அதாவது ஒரு தானம் பின்னுக்கு கொண்டு போகிறோம். அதைத்தான் பத்தால் பெருக்குன்னு சொல்கிறோம் சொல்கிறோம் நாங்கள். ரெண்டு தானம் கொண்டு போகலாம், மூன்று தானம் கொண்டு போகலாம், எத்தனை தானம் கொண்டு போகலாம். இங்கே எத்தனை தானம் கொண்டு போகிறோமோ அதே தானத்தை இங்கேயும் கொண்டு போகணும். வகுத்தலுக்கு உள்ளுக்கையும் அதே தானம் கொண்டு போகணும். இங்கே பத்தால் பிரிக்கணும், இங்கேயும் பத்தால் பெருக்கணும். அதே மாதிரி இங்கே எத்தனை தானம் கொண்டு போகிறோமோ அதையும் இங்கேயும் அத்தனை தானம் கொண்டு போகணும். இல்லை நீங்கள் முப்பது ரெண்டு தானம் கொண்டு போனால் முப்பது ரெண்டு வரும், இங்கேயும் முந்நூற்றி அறுபது ரெண்டு வரும். அதை வகுத்தாலும் ஒரே விட தான் வரும். இப்போ இதை வகுத்தோம்னா முப்பத்தி முப்பத்தி ஆறு மூன்றாவது வகுத்தோம்னா மூன்று ஒரு முறை பூஜ்ஜியம் ஆறு ஆறுக்குள்ளே ரெண்டு முறை, ஆகவே பன்னிரெண்டுன்றது விட பன்னிரெண்டுன்றது விட மூன்று தசம் ஆறு வகுத்தல் பூஜ்ஜியம் தசம் மூன்றாவது வகுத்தோம்னா பன்னிரெண்டுன்றது விட தசம் இல்லை வேணும்னா தசம் பின்னுக்கு தான் வரும். பின்னுக்கு வந்தால் போடலாம், போடாமல் விடலாம். ஆகவே இதுக்குரிய விட வந்து பன்னிரெண்டு விட. இதுக்கு விளக்கம் போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை இன்னும் விளக்கம் வேணும்னா திரும்ப ஐந்து விதமான இதில் தனியே தசமத்தை தசமத்தால் வகுக்கிற தனியே ஐந்து விதமான காணொலி பார்க்கலாம். வேணுமெண்டா கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தசமத்தை தசமனால் வகுக்கிறது தனியே பார்க்கலாம். அதே மாதிரி தசமத்தை தசமனால் பெருக்கிறது வேணுமென்றாலும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். இதை வச்சுக்கொண்டு ஐந்தாவது வினா செய்யக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். செய்யக்கூடியதாக இருந்தால் செய்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். ஒரு சின்ன வினா தான், இலகுவாக செய்துட்டு போயிடலாம். இங்கேயும் தா தானம் தள்ளி கொண்டு வரோம், இங்கேயும் தானம் தள்ளி கொண்டு வரோம். கடைசி விடையை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள், என்ன விட வருமன்றதை நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்த காணொலி சந்திப்போம். அடுத்த காணொலி தசம கூட்டல் சம்மந்தமாக தசம கழித்தல் சம்மந்தமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கும். தசம கூட்டல் சம்பந்தமாகவும் தசம கழித்தல் சம்பந்தமாகவும் அடுத்தடுத்த காணொலிகள் வந்து கொண்டிருக்கும். அதுபோக தசமத்தை தசமனால் வகுக்கிறது இன்னும் விளக்கம் வேணுமென்றால் ஐந்து விதமான காணொலிகள் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் கருத்தில் பதிவு பண்ணுங்கள். கமெண்டில் என்ன வினா வேணுமென்றாலும் அதை கருத்தில் பதிவு பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக சந்திப்போம். நன்றி.